நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போற மூவி ஸ்டோரியில இந்த crime investigation crime thriller movies நடுவுல ஏதாவது நல்ல லவ் ஸ்டோரி ரொமான்ஸ் மூவி வராதா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிற ரசிகர்களுக்காகவே செஞ்ச மாதிரியான ஒரு படம் தான். இந்த படத்தோட ஸ்டோரி லைன் பாத்தீங்கன்னா, ஹீரோ கார் டிரைவரா வராரு, ஹீரோயின் வந்து காலேஜ் படிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பெரிய ஆசை இருக்கு வாழ்க்கையில வேற லெவல்ல செட்டில் ஆகணும்னு. அதுக்காக ஹீரோவும் படாத பாடு உழைக்கிறாரு. ஒரு கட்டத்துல அவர் கொடுத்த ஒரு கமிட்மெண்ட்ல அவர் கைது செய்யப்படுறாரு. கைது செய்து ஜெயில மாட்டிக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த ஹீரோ ஹீரோயின் வாழ்க்கையில என்னென்ன நடந்துச்சு, ஹீரோ வெளியில வந்தாரா ஜெயில இருந்து, இவங்க லைஃப் என்னாச்சு, இவங்க ஆசைப்பட்ட கனவு அடைஞ்சாங்களா இல்லைங்கிறதா ரெண்டு பார்ட்டா சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த கன்னட இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியான இப்ப அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கக்கூடிய saptasagaradacheello side A side B இப்படி ரெண்டு பார்ட் அவைலபிளா இருக்கு. உண்மையிலே லவ் ஸ்டோரியில ரெண்டு பார்ட்டுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான். பட் இந்த ரெண்டு மூவி எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு எங்கேயுமே போர் அடிக்காம சலிக்காம ஒரு முழுக்க முழுக்க ஒரு லவ் டிராமாவா கொடுத்திருப்பாங்க. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி புது விதமான எந்த ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் இருக்காது. முழுக்க முழுக்க ஒரு லவ் ஸ்டோரி. இதுல அவங்க யூஸ் பண்ணிருக்க கூடிய மீடியம் எல்லாமே நல்லா இருக்கும். மியூசிக்கும் சொல்லணும், எல்லாமே இந்த படத்துக்கு ஒரு பிளஸா தான் நான் பாக்குறேன். இல்ல எதுவும் குறைகளை பத்தி இப்ப சொல்ல போல நீங்க ஒரு லவ் மூவி லவ் டிராமா இந்த மாதிரி எதிர்பார்த்திருந்தீங்கன்னா இந்த ரெண்டு படத்தையுமே நீங்க ட்ரை பண்ணா அமேசான் பிரைம்ல இருக்கு. பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.